வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் உபகிரகங்கள், சனி, ராகு, கேது, குரு ராஜகிரகங்கள். 9 கிரகங்களால் ஓராண்டு பலன்களாக எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டார். ஏழரை சனி விலகியதுமே நற்பலன்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் சிறு தடங்கல்கள் இருக்கும். காரணம், ராகு கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. இது ஏழரை சனியைப் போல் 7.5 ஆண்டு காலமாக சிறிது சிறிதாக கொடுமைகளும் கஷ்டங்களும் செய்யாது. சில மாதங்கள் கஷ்டமாக இருக்கும், சில மாதங்கள் நற்பலன்களாக இருக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமருகின்ற காலம் உங்களுக்கு இதனால் வரையில் மன தைரியம் இருந்திருக்காது. இதனால் வரையில் மனம் போராட்டத்துடன் கஷ்டங்களை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு கவலையில் பல நாளாக தவித்து கொண்டிருந்திருக்கும். இப்பொழுது சனி பகவான் விலகுவதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரும். குரு பகவானை பொறுத்தவரையில் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு பல வகையான நற்பலன்களை செய்து வந்தார். அதிகமாக செய்தார்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களாலையும் வாழ முடியும், உங்களாலையும் போராடி வெற்றி பெற முடியும் என்பதை உணர்த்தினார், செய்தார். காரணம், உங்கள் ராசிக்கு 5ஆம் ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்தது தான் காரணம். சனி பகவானால் கெடுப்பலன்கள் நடக்கும்போது ராகு கேது குரு பகவான் உங்களுக்கு பாதக நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்களால் எந்த பிரச்சனையும் சந்திக்க முடியும் என்கின்ற அளவிற்கு மன தைரியத்தையும் செய்யும் தொழிலில் வருமானத்தையும் குடும்பத்தில் சந்தோஷமான சில நன்மைகளை செய்து வந்ததற்கு குருவும் ராகு கேதுவும் தான் காரணம். இப்பொழுது சனி பகவான் நல்ல இடத்தில் வந்து அமருகிறார். ராகு கேதுக்கள் சிறு பாதகத்தை செய்வார்கள். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் பயிற்சி பெற்று அமருவது என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் பொருளாதார உயர்வு என்பது கட்டாயமாக ஏற்றத்தை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு உண்மையை மறந்து பொய்யின் பின்னாடி அலைய வைக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அவர்கள் சாயா கிரகம், சர்ப கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு என்றெல்லாம் சொல்லக்கூடிய கிரகங்களுக்கு மாயை கிரகம். இந்த மாயை கிரகம் மனசுக்குள்ள ஒரு ஆசையை தூண்டும். அந்த ஆசையாகப்பட்டது திடீர் வசதி வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான வழியை தேட வைக்கும். மகர ராசிக்காரர்கள் எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து இந்த பிறவியில் இந்த துன்பங்கள் இனிமேல் வரவே கூடாது என்கின்ற மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கிரக அமைப்புகள் இருப்பது சற்று மன கஷ்டத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எட்டிலே கேது பகவான் அமர்கிறார் என்றால் உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் கேது பகவான் அமருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே உடல் நலத்தில் பல வகையான பிரச்சனைகளை கொடுப்பார். உறவுகளால் சில சிக்கல்களை கொடுப்பார். ஏழரை சனியில்தான் இது எல்லாமே நடந்தாச்சே, இனிமேலும் ராகு கேதுக்களால் சில பிரச்சனைகள் வரும் என்று சொன்னால் எங்களால் எப்படி தாங்க முடியும் என்கின்ற மன வேதனையுடன் சில வார்த்தைகள் வரலாம். கிரகங்கள் பெயர்ச்சி பெற்று அமரும்போது அதை தடுக்கின்ற சக்தி மனிதர்களுக்கு கிடையாது. ஆனால் அந்த கெடு பலன்களை தடுத்து நற்பலன்களை தரக்கூடிய மிகப்பெரிய சக்தி உங்களுடைய சொந்த ஜாதகம். ஜாதகத்தில் நல்ல தசா நடந்தால் பெரிதளவு பாதகத்தை தராது. நற்பலன்கள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஏழரை சனியை சந்திச்சிட்டிங்க, உங்களை விட்டு விலகியாச்சு. இப்போது ராகு கேதுக்கள் சரியில்லை. பொய்யின் பின்னாடி போகாதீங்க, தவறான முடிவு எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடி சில தேவையில்லாத வீணான செலவுகளை செய்ததும் தேவையில்லாத மனிதர்களை நம்பியதும் ஒரு பாதகம். அதனால் ஏற்பட்ட பல கஷ்டங்கள் தான் இது. 7.5 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7.5 வருஷம். இதிலிருந்து மீண்டு வந்த உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்பது 1.5 வருஷம்தான். ஆனால் 1.5 வருஷமும் கெடு பலன்களாகவே இருந்து விடுமா என்றால் அப்படி இருக்காது. ஏன்னா சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரு இல்லையா? இப்போ இந்த பாதகம் எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி பயிற்சி பெற்று அவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் அமருவார். நல்லா புரிஞ்சிக்கணும் மகர ராசிக்காரங்க. ஏன் புரிஞ்சிக்கணும்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் நல்லா இருக்கின்ற இந்த காலத்திலும் நன்மைகள் நடக்காமல் அது தள்ளி போகின்ற காரணத்தை நான் சொல்கிறேன். எப்பவுமே இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்தில் இருக்கணும். அப்போது தசாவே சரியில்லாமல் இருந்தால் கூட நற்பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். ஒருவேளை 4 கிரகங்களும் பாதகமாக அமருகின்ற இந்த காலத்தில் தசா உங்களுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுக்கின்ற அமைப்பில் அமர்ந்து விட்டால்தான் உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாக கஷ்டங்களும் வீண் விரயங்களும் வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் உறவு சிக்கல்களும் கொடுக்கின்ற காலமாகப்பட்டது குரு பகவான் பயிற்சி பெற்று ஆறாம் ராசியில் அமருகின்ற சில மாதங்கள் மட்டும்தான். அந்த சில மாதங்கள் கூட குரு பகவானை பாருங்க, ராசிக்கு 5இல் இருந்தார். பெரிய நன்மைகள் செய்தாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் வாழ்வதற்குண்டான வழியும் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் கட்டாயமாக செய்திருப்பார். இப்போ ஆறாம் இடத்தில் அமருவது என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். உங்களுக்கு பிரச்சனைகள் விலகியதாக இருந்த பல விஷயங்கள் இப்பொழுது ஒன்றின் பின் ஒன்றாக தொல்லைகளை கொடுக்க ஆரம்பித்துவிடும். அது நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், செய்கிற தொழில், வியாபாரம், வேலை எதுவாவது இருந்தாலும் சரி, குடும்பம், உறவு சிக்கல், இதிலிருந்து ஒவ்வொன்றாக வரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆறாம் இடத்தில் குரு பகவான் என்றாலே பல பிரச்சனைகளை வீடு தேடி வருவதற்குண்டான வழியை காட்டுவது தான். இந்த நிலையில் குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்து சில மாதங்கள் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு மாறிவிடுவார். ஒரு 6 மாதம் மட்டும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு இதை மட்டும் செய்து கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு இன்னும் சில மாதங்களில் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் மகர ராசிக்காரர்கள் இருந்தாலே போதுமானது. உடல் நலத்தில் மிக கவனம் அவசியம். கேது பகவானை பற்றி உங்களுக்கு தெரியாது. கேது பகவான் என்று சொன்னாவே கெடுக்கிற கிரகம் தானான்னு கேட்டிங்கனாக்கா கட்டாயமாக 8ஆம் இடத்தில் அமருகின்ற கிரகங்கள் கெடு பலன்களை தராமல் இருக்காது. அதுவும் அவர் எந்த ராசியில் அமருகிறாரோ அதற்கு தக்கவாறு பலன்களை கொடுப்பார். இப்போ சூரியனின் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் அமருவார். சூரிய பகவானை பொறுத்தவரையில் உயிர்காரகன். உயிர்காரகன் ஒளி கிரகம். அந்த ஒளி கிரகத்தில் அமருவதால் உடல் நலத்தில் கட்டாயமாக பாதிப்பு இருக்கும். நஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் இருக்கும். கையிருப்பு கரைவது, கொடுத்த காசை ஏமாற்றுவது, கடனாக வாங்கியவர்கள் வந்து உங்களிடத்தில் பல வகையான துன்பங்களை தருவது, இல்லைன்னா யாரையாவது நம்பி காசு பணமோ அல்லது பொருளோ கொடுத்து ஏமாற்றங்களை சந்திப்பது, வீண் விரயங்கள் வருவது, குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதுவும் 6 மாதம் வரைக்கும் தான்.
6 மாதத்துக்கு பிறகு நற்பலன்களை கட்டாயமாக குரு பகவான் மாற்றம் பெற்று தருவார். குரு பகவான் 6 மாதம் பொறுத்திருந்து எப்படி மாறுவார்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் அவருடைய உச்ச வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு செல்லும்போது அதிவேகமாக அதிசாரம் பெற்று கடகராசியில் அமர்ந்து விடுவார். கடகராசியில் அமர்ந்தவுடன் உங்களுக்கு அது 7ஆம் பாவம். உச்ச வீட்டில் இருப்பதினால் இப்பொழுது அனுபவித்து வருகின்ற எத்தனை தொல்லைகளாக இருந்தாலும் அது அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இந்த காலகட்டத்தில் மனதைரியமும் பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் கட்டாயம் தேவை. மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் 6 மாதம் மட்டும் பொறுமையாக இருந்தாலே போதும். மற்ற உபகிரகங்கள் உங்களுக்கு வருகின்ற தொல்லைகளையும் கஷ்டங்களையும் சனி பகவானுடன் இணைந்து வராமல் தடுப்பதற்குண்டான வழிகளை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்துவிட்டால் உங்களால் பெரிதளவு துன்பங்களை வராத அளவிற்கு தடுத்துவிடும். தசா சரியில்லாதவங்க அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து வந்தாலே போதுமானது. நற்பலன்கள் என்பது கட்டாயமாக நடக்கும், கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.